அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். சனிபகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களிடமிருந்து மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். கடைசி வரை அவர்களைக் கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பீர்கள். தெய்வபக்தி மிகுந்தவர்களாகக் காணப்படுவீர்கள். சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்களைக் கடைப்பிடிப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். அப்படி கடைப்பிடிக்க வேண்டுமென்று தங்கள் குடும்பத்தினரையும் வலியுறுத்துவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதியையே எப்போதும் விரும்புவீர்கள். ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்துவிடுவீர்கள். உறுதியான கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக இருப்பீர்கள். யார் தவறு செய்தாலும் அவர்கள் எத்தகைய உயர்நிலையில் இருந்தாலும் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். சுயமாகத் தொழில் தொடங்கி மற்றவர்களுக்கு வேலை கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். அடுத்தவரிடம் வேலை செய்வதை விரும்ப மாட்டீர்கள். பலருக்கும் அவர்களுடைய துன்பத்தில் ஆதரவுக்கரம் நீட்டும் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை மட்டும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். பல நல்ல காரியங்களில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். பல விஷயங்களிலும் ஞானம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி வெற்றிலை பாக்கு போட்டுக் கொள்வதை விரும்புவீர்கள். நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் விரும்பப்படுவீர்கள். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் மிகுந்த பாசம் வைத்திருப்பீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். சந்தர்ப்பச் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழப் பழகிக் கொள்வீர்கள். கலை, இலக்கியத்துறையில் புகழ் பெற்று விளங்குவீர்கள். அரசாங்கத்திடமிருந்து பரிசும் பாராட்டும் பெரும் வாய்ப்பைப் பெறுவீர்கள். வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதனால் மனம் சோர்ந்து போய்விட மாட்டீர்கள். எந்த பேதமும் இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாகப் பழகுவீர்கள். உங்களில் சிலர் அரசியலிலோ அல்லது ஆன்மீகத்திலோ ஈடுபட்டு மனித சமூகத்துக்கு நன்மை செய்வீர்கள். சனி பகவானின் இரண்டாவது பெரிய நட்சத்திரம் இது. செல்வத்துக்கு அதிபதியான ஸ்ரீமகாலட்சுமி பிறந்த நட்சத்திரமான இதை போர் கிரகமான செவ்வாயும் அமைதி கிரகமான சனியும் ஆள்கின்றன. ஜாதக அலங்காரம் எனும் நூல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இவர்கள் குணவானாக, தாம்பூலப் பிரியர்களாக, பக்தி உள்ளவர்களாக, அரசர்களால் பாராட்டப்படுபவர்களாக, பெண்களுக்கு இனியவர்களாக, கூந்தல் அழகு, விசால மார்பு ஆகியவை உடையவர்களாக, பெற்றோரைக் காப்பாற்றுபவராக, அனைவராலும் பாராட்டப்படுபவராக இருப்பார்கள் என்று கூறுகிறது. பிருகத் ஜாதகம் எனும் நூல் செல்வந்தராகவும் வெளிநாட்டில் வசிப்பவராகவும் இடைவிடாது பயணம் செய்பவராகவும் விளங்குவார்கள் என்கிறது.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் மாறுபட்ட மனநிலையைப் பெற்றிருப்பார்கள். தாய் தந்தையைக் காப்பாற்றுவதில் வல்லவர்கள். தீராத தெய்வ பக்தியுடன் சமய நூலில் சொல்லப்பட்ட நெறிமுறைகளை வழுவாமல் பின்பற்றுவார்கள். எறும்புக்கும் தீங்கு நினைக்காதவர்கள். கொண்ட கொள்கைக்காக ஆயுதம் ஏந்தவும் தயங்க மாட்டார்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றத்தைச் சுட்டிக்காட்டத் தவறமாட்டார்கள். பலருக்கும் சுமைதாங்கியாக விளங்கும் இவர்கள் தங்களுடைய சுக துக்கங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். எந்நாளும் பயன்படும் நற்காரியங்களைச் செய்வார்கள். இவர்களுக்கு இளகிய மனமும் தாராள குணமும் இருக்கும். அனைத்து உயிர்களின் மீதும் இரக்கப்பட்டு தங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வார்கள். இவர்கள் மிக அமைதியானவர்கள். பசி பொறுக்காதவர்கள். எல்லா விஷயங்களிலும் தேர்ந்த அறிவைப் பெற்றிருப்பார்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்காக இரவு பகல் பார்க்காமல் உழைப்பார்கள். மன்னர்கள் மதிக்கும் அளவுக்கு அறிவாற்றலைப் பெற்றிருப்பார்கள். கவர்ச்சியான தோற்றத்தால் பெண்கள் இவர்களை விரும்புவார்கள். தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். பணக்காரர்களாகவும் ஏழைகளுக்குக் கொடுத்து உதவுபவர்களாகவும் இருப்பார்கள். கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். கதை, காவியம், இசை, ஓவியம் போன்றவற்றில் விருப்பமுடையவர்கள். இவர்களில் பலர் நாட்டியப் பேரொளிகளாகவும் சிறந்த பாடகர்களாகவும் வசன கர்த்தாக்களாகவும் இருப்பார்கள். அகன்ற மார்பையும் திரண்ட தோள்களையும் பருத்த கால்களையும் பெற்றிருப்பார்கள். பல நற்குணங்களைப் பெற்றிருக்கும் இவர்கள் வாய்ப்பேச்சில் வித்தகர்கள். தெளிவாக நல்ல கருத்துக்களை மட்டுமே பேசுவார்கள். சிக்கனமாக இருப்பார்கள். இவர்களில் அநேகர் மருத்துவம், வங்கி, காவல், வாகனம், தீயணைப்பு, உளவு ஆகிய துறைகளில் பணியாற்றுவார்கள். ஒரு சிலர் கட்டடக்கலை, கான்ட்ராக்ட் போன்றவற்றிலும் ஈடுபடுவார்கள். உணவு விஷயத்தில் ஒதுங்கி நிற்காமல் ஒரு கை பார்த்துவிடும் இவர்கள் தாம்பூலப் பிரியர். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்கள் ஆழ்மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். யாருக்காகவும் கொள்கைகளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சிறுவயதில் அடிப்படைத் தேவைகளுக்கே கஷ்டப்பட்டாலும் இருபத்தொன்பது வயதிலிருந்து நல்ல முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக நாற்பது முதல் அறுபது வயது வரை உள்ள காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். பெரியவர்களிடத்தில் விசுவாசமும் மரியாதையும் உள்ளவராக இருப்பார்கள். பலராலும் பாராட்டப்படும் செயல்களைச் செய்வார்கள். பெரிய பதவிகளை வகிக்கக்கூடியவராக இருப்பார்கள். மதப்பற்று மிக்கவராகவும் கூச்ச சுபாவம் உடையவராகவும் இருப்பார்கள். வெளிநாடு சென்றால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் ஏற்ற இரக்கம் இருக்கும். அனைவரிடமும் அன்பாகப் பழகுவார்கள். மக்கள் செல்வாக்கால் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு உண்டு.
குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகம் வைத்திருப்பதுடன் மனைவிக்கு மரியாதை கொடுப்பவராகவும் இருப்பார்கள். உடன்பிறந்தவர்களுக்காக எந்த தியாகமும் செய்வார்கள். அடிமைத் தொழிலை விரும்பாதவர்கள். ஆழ்ந்த சிந்தனை ஆற்றலுடையவர்கள். அடிக்கடி வெளியூர் பயணம் செய்ய விரும்புவார்கள். செல்வம், புகழ், செல்வாக்கு, பெருமை யாவும் இவர்களைத் தேடி வரும். அரசு விருதுகள் பல பெறுவார்கள். பெரியவர்களிடத்தில் விசுவாசம் உள்ளவராகவும் ஜாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் கடந்து எல்லோரிடத்திலும் நட்புறவாகவும் இருப்பார்கள். தொழிலாளர்களுக்காக போராடுபவராகவோ தொழிற் சங்கத்துக்குத் தலைமை தாங்குபவராகவோ இருப்பார்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். அனுஷம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சூரியன். எப்போதும் எளிமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். எதையும் தீர்க்கதரிசனத்துடன் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். இல்லையென்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி யாகங்களும் பூஜைகளும் செய்வதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவீர்கள். தாய் தந்தையிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். அவர்களின் வார்த்தைகளை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். நண்பர்களிடம் கூட ஒரு எல்லைக்குள்தான் பழகுவீர்கள். அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரின் தொடர்பைப் பெறுவீர்கள். அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சிலருக்கு ஆன்மீகத்திலோ அல்லது அரசியலிலோ பிரபலமடையும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கையின் அடிமட்டத்தில் இருந்தாலும் எப்படியும் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். அனுஷம் நட்சத்திரம் முதல் பாதம் பரிகாரம். விருத்தாசலத்துக்கு அருகிலுள்ள ராஜேந்திரப்பட்டினத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வீராமுலையம்மன் உடனுரை திருக்குமரேசரை வணங்குதல் நலம். அனுஷம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி புதன். வாழ்க்கையில் எப்போதும் இன்பமே இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சுவையில் கூட இனிப்பையே அதிகம் விரும்புவீர்கள். தெளிந்த சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். எப்படிப்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் சாதுரியமாகப் பேசி சாதித்து விடுவீர்கள். நிறைய படிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வயதான பிறகும் கூட எதையேனும் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு அடிக்கடி சென்று தங்குவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள்.
குடும்பத்தினரிடம் அதிகப் பாசம் கொண்டிருப்பீர்கள். ஜோதிடக் கலையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மனதில் எந்த பேதமும் இல்லாமல் அனைவருடனும் சகஜமாகப் பழகுவீர்கள். இசையை ரசிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கைத் துணையை அதிகம் நேசிப்பீர்கள். ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களையும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களையும் அதிகம் பெற்றிருப்பீர்கள். எந்த நிலையிலும் தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். அனுஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். வரகுணமங்கை, நத்தம் என்னும் ஊரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வரகுணவல்லித் தாயார் உடனுரை ஸ்ரீ விஜயாசனப் பெருமானை வணங்குதல் நலம். அனுஷம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சுக்கிரன். சுக்கிரனை நவாம்ச அதிபதியாகக் கொண்டிருக்கும் நீங்கள் கவர்ச்சிகரமான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அனைவரிடமும் பாரபட்சம் இல்லாமல் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கென்று ஒரு லட்சியத்தை ஏற்படுத்திக் கொண்டு அதை அடைய சலிக்காமல் உழைப்பீர்கள். மிகவும் சாந்தமாகப் பேசுவீர்கள். பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள். பள்ளி, கல்லூரிப் பருவத்தில் துருதுருப்பாக இருப்பீர்கள். நவீன ரக ஆடை, ஆபரணங்களை வாங்க நிறைய செலவழிப்பீர்கள். மனதில் உள்ளதை மறைக்காமல் பேசுவீர்கள். நண்பர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாகச் செலவு செய்வீர்கள். எந்தத் துறையில் பணியில் இருந்தாலும் அந்தத் துறையில் முக்கியமான இடத்தில் இருப்பீர்கள். வீண் சண்டைக்குப் போக மாட்டீர்கள். வந்த சண்டையை விட மாட்டீர்கள். மனதில் எப்போதும் நல்ல விஷயங்களைச் சிந்தித்தபடி இருப்பீர்கள். அனுஷம் நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். திருச்சிறுபுலியூரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் உடனுரை ஸ்ரீ சலசயனப் பெருமாளை வணங்குதல் நலம். அனுஷம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி செவ்வாய். அனைவரிடமும் அன்பாக இருப்பீர்கள். இனிமையாகப் பழகவும் பேசவும் செய்வீர்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வீர்கள். குடும்பத்தினரிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்து போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வதை விரும்புவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்துப் பார்த்துத் தெரிந்து கொள்ளும் திறமையைப் பெற்றிருப்பீர்கள். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். பள்ளி, கல்லூரிக் கால நண்பர்களைத் தேடிச் சென்று சந்திப்பதில் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் அதிகம் பேசாமல் ஒதுங்கி இருப்பீர்கள். தேவை என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். அனுஷம் நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். காரைக்குடிக்கு அருகிலுள்ள குன்றக்குடியில் வீற்றிருக்கும் ஸ்ரீமுருகப் பெருமானை வணங்குதல் நலம்.